Leaner, stronger, can you feel the power? Terror, fire.
Hi friends, today என்ன பார்க்க போகிறோன்னா thagali thokku தான் பார்க்க போகிறோம். தக்காளி தொக்குக்கு ஒரு கடாய் எடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டேன். ஆயில் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுருவோம். இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிடுவோம். தக்காளி தொக்குக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட பெரிய வெங்காயம் இருக்கனால நான் பெரிய வெங்காயத்தை எடுத்திருக்கேன். பூண்டை வந்து இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கிடுவோம். 2 பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்னதாக வேணுன்னா சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கி நல்லா கோல்டன் கலரில் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினா தான் இந்த தக்காளி தொக்குக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு தக்காளி வந்து நான் 5 தக்காளி நல்லா பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கிடுவோம். இதுவே நாட்டு தக்காளியில் செஞ்சிங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நல்லா. 5 மினிட்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் திரிஞ்சு நல்லா வந்துருச்சு. அவ்வளோதாங்க, thagali thokku ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.